நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 30. வணக்கம். கீழவீராணம் கிராம ஊராட்சியில் உறுப்பினர் நியமனம் சான்று வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழவீராணம் கிராம ஊராட்சியில் ஆசன் பாத்திமாள் என்பவருக்கு தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ஊராட்சிகளின் ஆய்வாளர் கமல் கிஷோர் அவர்களால் வழங்கப்பட்ட உறுப்பினர் நியமன உத்தரவு சான்றிதழை கீழவீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் அ. வீரபாண்டியன் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கீழவீராணம் ஊராட்சி செயலர் பாண்டியராஜ், முஸ்லிம் பள்ளி தாளாளர் ஜிந்தா மாதர், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் சாகுல் ஹமீது, முகமது ஹனீபா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முகமது முஸ்தபா இஸ்மாயில், நாகூர் மீரான், கணினி இயக்குபவர் அருண், பாக முகவர் ஹெப்சிபா, சேமிராள் மற்றும் பலரும் கலந்து கொண்டார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.